ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன பதிவில் ஜக்கி அவர்களுடைய ஜாதக நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவருடைய ஒரு யூனிக்கான ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போது kp முறைப்படி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எல்லாருக்கும் எல்லார் ஜாதகமும் ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஜாதகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் இல்லைங்களா? அதில் ஜக்கி வாசுதேவ் அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம இப்போது kp முறைப்படி பார்த்துடலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல நம்ம அவருடைய கிரகநிலை என்ன அப்படின்னு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் பாவநிலை என்ன அப்படின்னு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அதை ரெண்டையும் கம்பைன் பண்ணி நான் உங்களுக்கு அவரோட ஜாதகத்தை முழுமையாக விளக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஜக்கி வாசுதேவ் அவர்களுடைய ஜாதகம். அவர் பிறந்தது வந்து ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு பிறந்திருக்காரு. நட்சத்திரம் வந்து பூராடம் 2ஆம் பாதம். ஓகேங்களா? அடுத்து ராசி தனுசு, லக்னம் ரிஷப லக்ன விழுந்தது வந்து ரிஷபத்தில், லக்ன புள்ளி விழுந்தது வந்து ரோகிணி 3ஆம் பாதத்தில். ஓகேங்களா? அமிர்தாதி யோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்த யோகம். இதுதான் அவர் பிறந்த ஒரு நேரம். பாரம்பரியத்தில் கட்டம் அப்படின்னு பார்த்தா இதுதான் அவருடைய கட்டம். ரோகிணி லக்னம், 1 2 3 கிரகங்கள் இல்லை. 4ஆம் கட்டத்தில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்ந்திருக்கு. 5ஆம் கட்டத்தில் குரு சுக்கிரன் சேர்ந்திருக்கு. 6வது கட்டத்தில் ராகு இருக்குது, 7ல் சனி இருக்குது, 8ல் சந்திரன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 9 10 11ஆம் கட்டத்தில் எதுவும் இல்லை, 12ல் கேது இருக்கார். ஓகேங்களா? இதுதான் அவருடைய பாரம்பரிய கட்டம். அடுத்து kp horoscope அப்படிங்கிறது வந்து, அதாவது kp ஜாதகம் அப்படின்னா இதுதான் அவருடைய kp ஜாதகம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய லக்னம் ரிஷப லக்னம் தான். லக்ன புள்ளி எங்கே விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 18 டிகிரி 37 மினிட்டு 17 செகண்ட்ஸில் அவருடைய லக்ன புள்ளி விழுந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த லக்ன புள்ளி விழுந்த நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ராசி அதிபதி சுக்கிரன், நட்சத்திர அதிபதி சந்திரன், உபநட்சத்திர அதிபதி புதன், உப உப நட்சத்திர அதிபதி திரும்பவும் சந்திரன், திரும்பவும் உப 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 நட்சத்திரம் குரு. இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது kp ஜோதிடர்களுக்கு தான் புரியும். நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய வரைக்கும் சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரத்தில் அவருடைய லக்ன புள்ளி விழுந்திருக்கு அப்படிங்கிற வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதுமானது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் kp ஜாதகம். ஓகேங்களா? இப்போது அவருடைய கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அவருடைய கிரக நிலை. புறபாவங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதாவது பொருளாதாரம், தொழில், சொத்து சேர்க்கை, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு அவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். பணம் அப்படிங்கிற விஷயம், அவருடைய சொத்துக்கள் எப்படி சேரும் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் அவருக்கு வந்து ரொம்ப முழு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வந்து ராகு, சனி, புதன்ங்க. அதாவது 92% அந்த கிரகங்கள் அவருக்கு வந்து முழு ஒத்துழைப்பை கொடுக்குது. இப்போ இந்த ராகு 92% அப்படிங்கிறது தான் அவருக்கு வந்து மிக பிரம்மாண்டமாக இவ்வளவு சொத்து சேர்றதுக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணது வந்து ராகு தான். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 57 அதாவது சுக்கிர தசையில் சுக்கிர தசை செவ்வாய் புத்தியில தான் அவர் பிறந்திருப்பார். செவ்வாய் தசை தொடங்குனதுக்கப்புறம் அவருக்கு வந்து இந்த யோகா படிக்கிற விஷயங்கள்லாம் அவருக்கு அப்போ தான் கிடைக்கிது. அதுக்கப்புறம் அவர் கோயம்புத்தூர் வந்து அவர் அந்த ஆசிரமத்தை தொடங்குனது பார்த்தீங்க அப்படின்னா 92ல் அவர் தொடங்குனதுக்கப்புறம் 1994ல் அவருக்கு ராகு தசை தொடங்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ராகு தசை தான் அவரை வந்து இவ்வளவு பிரபலமாக ஆக்குது. அதே போல் அவ்வளவு பணத்தையும் கொட்டி கொடுத்தது ராகு தசை தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் எங்கே இருக்குது பாருங்கள், பொருளாதாரம், தொழில் எல்லாத்துக்குமே இந்த ராகு தசை 92% அவருக்கு மிக அதாவது அவருடைய தேவைகளை எல்லாமே தீர்த்து வைக்கிறதுக்கு 92% அது ரெடியாக இருந்ததுனால அவர் அந்த நேரத்தில் அவருக்கு மிக சிறப்பாக அவரோட பிரபலத்தன்மையும் பிரபலமும் ஆகி பணமும் கிடைச்சி நல்ல ஒரு செல்வாக்கும் அவருக்கு கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். ராகு தசை அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ராகு தசை 94ல் தொடங்கினதுக்கப்புறம் ராகு புத்தி வந்து 96 வரைக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது 2 வருடங்கள் ராகு புத்தி இருக்குது. ராகு புத்தி முடிஞ்சு வந்த குரு புத்தி, ராகு புத்தி தான் அவருக்கு 4 பெத்தா நடந்து மிக சிறப்பாக அந்த நேரத்தில் அவருக்கு கொடுத்துருது. அது முடிஞ்சு வந்த குரு புத்தி அவ்வளோ ஒரு சிறப்பான விஷயங்களை கொடுக்காம, அதாவது 3-12 வச்சு நடந்து ஒரு இந்த 12ஆம் பாவம் அப்படிங்கிறது விரய ஸ்தானம் வச்சு ஒரு கிரகம் ஒரு புத்தி நடக்கும்போது அவருக்கு சில பிரச்சனைகளை எல்லாமே கொண்டு வந்து கொடுக்குது. 97ஆக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அவங்க மனைவி இறப்பு அப்படிங்கிறது.
அதிலிருந்தே அவருடைய இது வந்து கொஞ்சம் சர்ச்சைகளோடவே தான் நகர ஆரம்பிக்குது. அதாவது குரு புத்தியில் 99 வரைக்கும் இருக்குங்க இல்லைங்களா, அந்த குரு புத்தி இந்த நேரத்தில் அவர் மேலே நிறைய சர்ச்சைகள் கிளம்புது. அந்த நேரத்தில் தான் நிறைய சர்ச்சைகளும் வதந்திகளும், அதாவது 3ஆம் பாவம் அப்படிங்கிறது வதந்தி, 12ஆம் பாவம் அப்படிங்கிறது இழப்புக்கள். அந்த ரெண்டு விஷயங்களையுமே அவர் வந்து இந்த குரு புத்தியில் சந்திச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்த சனி புத்தி அவருக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வர்ற புதன் புத்தியும் அவருக்கு சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்த கேது புத்தி அப்படிங்கிறதும் அவருக்கு சிறப்பாக தான் இருந்தது. அதாவது 66% கேது புத்தி அவருக்கு சிறப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சுக்கிர புத்தி அப்படின்றது அவருக்கு மிகப்பெரிய ஒரு விசேஷமான விஷயங்களை எல்லாமே கொடுத்தது. சுக்கிரன் அவருக்கு பலவித சுகங்களையும் அள்ளி கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்கு அவர் ஜாதகத்தில். சுக்கிரன் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சுத்தமாக ஒரு க்ளீனாக நீட்டாக இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஆட்கள். அதாவது இப்போ ஃபாரினர்ஸே அப்படின்னு பார்த்தாலும் ரொம்ப ஒரு அழகாக பேசி ஒரு நல்ல ஒரு கம்யூனிட்டியாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் இவருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. இவரோட சிஷ்யர்களாக வந்தவங்களும் அந்த மாதிரியான ஆட்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் ரொம்ப நல்லா அவருக்கு 5, 9, 11 அப்படிங்கிற சுக்கிரன் இருக்குது. அகம்புறம் ரெண்டும் அப்படி நம்ம ஒன்றா பார்த்துடலாம். இவருடைய வாழ்க்கையில் கிரகங்களுடைய பங்களிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ சூரியன் புற வாழ்க்கைக்கும் மிக சிறப்பாக இல்லை, அக வாழ்க்கைக்கும் மிக சிறப்பாக சூரியன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். புறத்துக்கும் 35% அகத்துக்கு 20% தான் சூரியன் ஹெல்ப் பண்ணியிருக்கு. பாரம்பரிய முறைப்படி சொன்னால் சூரியன் இவருக்கு கொஞ்சம் நீச்சமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சூரியன் நீச்சமாக இருந்தால் இவர் எப்படி இப்படி இவ்வளவு பிரம்மாண்டமாக வளர முடியும், எல்லாத்துக்கும் தெரிஞ்சவராக எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா ராகு ஃப்ரெண்ட்ஸ். அதை சூரியன் செய்யலை, ராகு செஞ்சது. சூரியன் இவரை இந்த அளவுக்கு வளர்த்து இருந்துச்சு அப்படின்னா இவ்வளோ பிரச்சனைகள் இவருக்கு வந்திருக்காது. இவர் ராகுவால் மேலே வந்தவராக இருந்ததுனால தான் ராகு வந்து அந்த பிரச்சனைகளெல்லாம் கண்டுக்காது. ராகுவோட விஷயம் என்னென்னா வளர்த்தி கொண்டு போகணும், அவ்வளவுதான் ராகு செய்யுமோ தவிர இந்த பிரச்சனைகளையெல்லாம் தடுக்காது. ஆனால் சூரியனாக இருந்தால் வளர்த்தியும் கொண்டு போய் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல், எந்த ஒரு சர்ச்சையும் இல்லாமல் வளர்ச்சியை இவர் ஒரு சிறப்பாக அடைஞ்சிருப்பார். ஆனால் ராகுங்கிறதுனால அப்படி சிறப்பான வளர்ச்சி அடைய முடியாமல் கொஞ்சம் சர்ச்சைகளோட பிரச்சனைகளோட 4 பேர் வந்து இவரை ஒரு திட்டுற மாதிரி, எல்லாரும் வாழ்த்த மாட்டாங்க, கொஞ்சம் பேர் வந்து இவரை வாழ்த்த முடியாத இடத்துல இருப்பாங்க. அந்த மாதிரியான மாதிரி தான் ராகு இவரை மேலே கொண்டு போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சந்திரன். சந்திரன் புறத்துக்கும் 33% தான் ஹெல்ப் பண்ணியிருக்கு, அகத்துக்கும் 35% தான் ஹெல்ப் பண்ணியிருக்கு. அதாவது மனோகாரகனான சந்திரன் இவருக்கு மிக சிறப்பான இடத்துல கிடையாது. அதனால் இவர் வந்து நிறையா ஒரு மனப்புழுக்கத்தில் தான் இருப்பார். இவர் வந்து நிம்மதியெல்லாம் இருக்க முடியாது. என்ன பிரச்சனை வந்துருமோ, எப்போ பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பய உணர்வோடு தான் இவர் இருக்கணும். ஆனாலும் அவர் தைரியமாக செய்யறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய ராகு தான் ஃப்ரெண்ட்ஸ். ராகுவும் கேதுவும், அதாவது சிந்தனை, அதாவது இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம இது மாதிரி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு வழியையும் யோசிச்சு வச்சுருப்பார். அது வந்து கேது வந்து 66% புற வாழ்க்கைக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால கேது வந்து சிந்திச்சு ஆராய்ந்து சிந்திச்சு என்னென்ன விஷயங்களை எப்படி எப்படியெல்லாம் மாற்றி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி வைக்கிற கேது அங்கே நல்லா இருக்கிறதுனாலையும், அதே போல் புதன் மிக சிறப்பாக இருக்கிறதுனாலையும் இவர் என்னென்னா நிறையா புத்தகங்களை ரெஃபர் பண்ணுவார் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஏட்டு படிப்பு அப்படிங்கிறது தான் புதன். அந்த புதன் 92% இவருக்கு நல்லா இருக்கனால இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவர் வந்து சட்ட ரீதியாக அதே போல் நிறைய இப்போ அதாவது நிறையா இது பிரச்சனைகளில் சில ஓட்டைகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த வழியாக தப்பிச்சு போகிற மாதிரி இவர் நிறையா புத்தகங்களை படித்து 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 அதில் இருக்கிற விஷயங்களையெல்லாம் எடுத்து இந்த மாதிரியெல்லாம் நம்ம சமாளிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லி, அதாவது தைரியம் இருக்கோ இல்லையோ இவர் சட்ட உதவி, புதன் அப்படிங்கிறது சட்டம், சட்ட உதவியை நாடி இவர் வந்து எல்லா விஷயங்களையும் தப்பிக்கிறதுக்கு இது ரெடி பண்ணி வச்சுருப்பார். அதே போல் மிகப்பெரிய ஆளுமைகளையெல்லாம் பழக்கத்தில் வச்சுருக்கனால இவர்னால பிரச்சனைகள்லேருந்து நம்மளால் தப்பிக்க ஒரு வழி கண்டுபிடிச்சி வச்சுருப்பார். ஆனாலும் மன தைரியம் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்காது. அவர் ஒரு சில மன சஞ்சலங்களோடையே தான் அவர் வாழ்க்கை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு வந்து நம்ம ரொம்ப நீளமாக போயிட்டுருக்கு. இதை இன்றைக்கி இதோட முடிச்சுட்டு நம்ம நாளைக்கு இதே பதிவை திரும்பவும் தொடரலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.